டாக்டர் ரொம்ப நாளாக கோல்டாக இருக்கு டாக்டர்.
மொபைல் இப்போ யூஸ் பண்ணுவீங்களா?
இல்லை டாக்டர்.
டிவி பார்க்கறது தான் உங்களுக்கு பிரச்சனை.
லூசானா? இல்ல நான் லூசான்னு கேக்குறேன்.
டாக்டர், என்ன மாதிரி இருக்கிற பேபிக்கு ரெண்டு குட் ஹேபிட் சொல்லுங்க.
ஒன்று, குட் ஃபுட் நிறைய சாப்பிடணும். பேட் ஃபுட்டை சாப்பிடவே கூடாது.
டாக்டர், எனக்கு இதயம் எங்க பக்கம் இருக்கு?
இந்த பக்கம்.
ஆமாம் டாக்டர், நீங்கள் உண்மையாலேயே ஒரிஜினல் டாக்டர் தான், நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஷே, மழை காலம் வந்துச்சுன்னா வந்துச்சு, ஒரே பேஷண்ட்டு, சாப்பிட்றதுக்கு கூட டைம் இல்லை. சரி, ஹாஸ்பிட்டலில் மூடிட்டு நல்லா சாப்பிட்டு வரேன். ஐயோ, யாருங்க? உள்ள வாங்க. சமூக சேவை நாளைக்கு என்ன புதுசா? பாத்திர வரத்தும் பார்த்துட்டு போய் சாப்பிடலாம். சார் வாங்க சார். என்ன பண்ணுது?
டாக்டர் ரொம்ப நாளாக கோல்டாக இருக்கு டாக்டர்.
எத்தனை நாளா கோல்டா இருக்கு?
மூணு நாள் டாக்டர்.
மூணு நாளா? என்னலாம் பண்ணுது?
ஃபஸ்ட்டு வாமிட் வர மாதிரி இருக்கு, அடுத்தது ஜுரம் வர மாதிரி இருக்கு, அடுத்தது இருமல் வர மாதிரி இருக்கு.
ம் ம் வயிறு வலி இருக்கா?
அதான் டாக்டர். ஆஹா.
ஹோட்டலில் ஏதாவது சாப்பிட்டீங்களா?
ஆஹா டாக்டர்.
வெளியே தண்ணி எதுவும் குடிச்சிங்களா?
ஆமாம்.
வெளியே இனிமே தண்ணி குடிக்காதீங்க.
ஆ சரி டாக்டர்.
மொபைல் இப்போ யூஸ் பண்ணுவீங்களா?
இல்லை டாக்டர்.
பொய் சொல்லக்கூடாது.
இல்லை டாக்டர், உண்மையாக தான் சொல்கிறேன்.
ஏய், டாக்டருக்கு இதெல்லாம் பொய் சொல்லக்கூடாது.
இல்லை டாக்டர், நான் போயெல்லாம் சொல்லல. நான் ரொம்ப நல்ல புள்ள டாக்டர்.
சரி,
எங்கள் அம்மா பக்கத்தில் தான் நிற்கிறாங்க.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
அவன் ரொம்ப நல்ல புள்ள தான், தங்க புள்ள டாக்டர். மொபைல் ஃபோன்லாம் யூஸ் பண்ண மாட்டான். ஆனா டிவி மட்டும் தான் பார்த்துக்கிட்டே இருப்பான்.
டிவி பார்க்கறது தான் உங்களுக்கு பிரச்சனை.
லூசானா? இல்ல நான் லூசான்னு கேக்குறேன். கண்ணாடி திருப்பினா எப்படி பாட்ட போவாங்க?
டாக்டர், உங்கள் பேர் என்ன?
நிலன் ஹோமியோபதி.
எத்தனை வருஷம் படிச்சீங்க டாக்டர்?
அஞ்சு வருஷம்.
நல்லா படிச்சீங்களா?
ஆ,
நீங்கள் நல்லா படிச்சீங்க, நான் எப்படி நம்புறது?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நீங்க நம்பலாம், நானும் நான் நல்லா வந்தான். சரி வாங்க டெஸ்ட் பண்ணலாம். உட்காருங்க உட்காருங்க. நீங்க டிவி நிறைய பார்க்குறீங்க, செக் பண்ணும்போது தெரியுது எனக்கு. அண்ட் உங்களுக்கு ஜுரம் நிறைய அதிகமாக இருக்கு, அதனால இதுக்கு நீ கசப்பு மருந்து தான் சாப்பிட்டாகணும். ஒரே ஒரு இனிப்பு மருந்து தரேன், அதுக்கு அதை நீங்க சாப்பிடுங்க. எவ்வளோ டோஸ் போடணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன்.
ஆ டாக்டர், எனக்கு இதயம் எங்க பக்கம் இருக்கு?
இந்த பக்கம்.
ஆமாம் டாக்டர், நீங்கள் உண்மையாலேயே ஒரிஜினல் டாக்டர் தான், நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏய், நான் ஆயிரம் எக்ஸாம் எழுதுனா நீ எனக்கு ஒரு எக்ஸாம் வைக்கிறியா? நீ ஒரிஜினல் பேஷண்டா நான் கண்டுபிடிக்கட்டா?
நீ ஆ கண்டுபிடிங்க.
இங்க இரும்பி காடுங்க. ஜுரம் வந்தா எங்க சூடா இருக்கும்? அங்கல் இங்க. தலை வலிச்சா எந்த பக்கம் வலிக்கும்? அங்கல் இங்க. கால் எங்க இருக்கு? ஆ, மூக்கு சளி எங்க வரும்? கரெக்ட். சரி, நான் நீங்க ஒரிஜினல் பேஷண்ட் நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
டாக்டர், என்ன மாதிரி இருக்கிற பேபிக்கு ரெண்டு குட் ஹாபிட் சொல்லுங்க.
ஒன்று, குட் ஃபுட் நிறைய சாப்பிடணும். பேட் ஃபுட்டை சாப்பிடவே கூடாது.
டாக்டர், குட் ஃபுட்னா என்ன, பேட் ஃபுட்னா என்ன?
குட் ஃபுட்னா கத்திரிக்காய், கேரட், முருங்கைக்காய், கோஸ்.
பேட் ஃபுட்னா
லாலிபப்பு, கேக்கு, டோனட்டு, அப்புறம் பிஸ்கெட்.
பிஸ்கெட்.
கரெக்ட். இதை இந்த பேட் ஃபுட் சொன்னேன்ல, அது மட்டும் என்னைக்குமே சாப்பிடக்கூடாது.
ஓகே டாக்டர், பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு அதை சொல்லிட்டாமா?
சொல்லிடலாமே. நீங்களும் குட் ஃபுட் மட்டும் சாப்பிடுங்க, பேட் ஃபுட்டை சாப்பிடவே சாப்பிடாதீங்க.
ஓகே
ஓகே, மீண்டும் நம்ம சந்திக்கும் வரை உங்களை விட வெற்றிக்கொள்வது உங்கள் நாங்கள்.
பாய்.
பாய்.
டாக்டர், எனக்கு ஹார்ட் எங்க பக்கம் இருக்கு?
ஹார்ட் ஹார்ட் அப்படின்னு சொல்லும், ஹார்ட் அப்படின்னு சொல்லுவோம்.
சரி, அவன்கிட்ட சொல்லு.
நவி ஹார்ட்.
டாக்டர், ஹார்ட் எங்க இருக்கு?
நீ சொல்லு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
டாக்டர், என்ன மாதிரி இருக்கிற பிள்ளைங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுங்க.
புள்ளைங்கள்ல குழந்தைன்னு சொல்லுங்க, புள்ளன்னு சொல்லக்கூடாது, குழந்தைங்க.
நீ அவன்கிட்ட சொல்லு.
சரி டாக்டர், எங்க பாட்டி கூட வந்திருக்காங்க.
இல்ல இல்ல டாக்டர். உயிரோடு இருக்கா பெத்த புள்ள, ஏதோ இன்னும் தகவல் வரல. சிரிக்கிறீங்க? டேய் நடிக்கடா ஒழுங்கா.